இந்தியாவை சீண்டணும்னா இந்த உலகத்துல எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமா பாகிஸ்தான் இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் பாகிஸ்தானையே உருவாக்குனாங்க. இந்தியாவை சீண்டணும்னு முடிவு பண்ண அமெரிக்காவும் அதனுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவங்களுடைய அசீம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக வெறுப்பு பேச்சை பேசினவரை வெள்ளை மாளிகையில கூப்பிட்டு கௌரவிச்சாங்க. இந்த ஒரு விஷயம் இந்தியா அமெரிக்கா டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ல இருபது வருஷத்துல இல்லாத அளவுக்கான ஒரு மோசமான நிலைமைய உருவாக்குச்சு. இந்த ஒரு நிலைமை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு டிஃபென்ஸ் பேக்ட், அடுத்த பத்து வருஷத்துக்கான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. கோலாலம்பூர்ல வச்சு இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங்கும் அமெரிக்காவுடைய பிட் ஹெக்ஸத்தும் இந்த ஒரு ஒப்பந்தத்துல சைன் பண்ணிருக்காங்க. இந்திய அமெரிக்க டிஃபென்ஸ் உறவுல நிறைய இழுபறிகளும் இருக்கு. தேஜஸ்க்கான அந்த ஒரு ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினை லேட்டா டெலிவரி பண்றதுல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ். இப்போ அது எல்லாத்துலயுமே கொஞ்சம் கொஞ்சமான தீர்வும், இண்டோ பசிபிக்ல சைனாவினுடைய அந்த ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படின்ற கட்டாயம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சேர்ந்தே இருக்கு. அதுக்காகவும் இந்த ஒரு விஷயம் உதவியா இருக்கும் அப்படின்ற மாதிரி டிஃபென்ஸ் வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.